Hello friends, welcome back to Harsh Harshini channel. Good morning to all. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே ஹர்ஷன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயாச்சு, ஆஃபீஸ் எல்லோரும் போயாச்சு. ரொட்டீன் ஒர்க் தான், எல்லாம் மிஷின் போட்டு உணர்த்தி வீடு பெருக்கி இந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது. இன்னும் இந்த பாத்திரம்லாம் அடுக்கி வைக்கிற வேலை இருக்குது. எப்பவும் போல் துணி மடிக்கிற வேலை பெட்டிங்லேயே இருக்கும் எனக்கு. ஈவினிங் போல் தான் அதை எடுத்து மடித்து வைக்கணும். இந்த வேலை தான் இன்றைக்கி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து என்ன நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா நெல்லிக்காய் ஊறுகாங்க. இந்த நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஊறுகாய் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. என்னோட ஸ்டைலில் நான் எப்படி போடுறேன் அப்படின்றத காட்டுறேன். ஏற்கனவே என்கிட்ட ஊறுகாய் இருக்குது, அதனால் உங்களுக்கோசரம் கொஞ்சமாக வீடியோ போட்டு காமிக்கலாம் அப்படின்றதுக்கோசரம் எடுத்திருக்கேன். பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஈஸி இந்த நெல்லிக்காய் ஊறுகாய். ரொம்ப நாள் வச்சு கூட நம்ம இப்போ நான் பராமரிச்சிருந்தோம் ஜாடியிலையோ இல்லையோ டைட்டான ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாள் நல்லா கெடாமல் இருக்கும். இது இது வந்து எப்படி செய்யுது அப்படின்றத என்னோட ஸ்டைலில் நம்ம பார்ப்போம். இதுக்கு வந்து தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா நெல்லிக்காய் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நெல்லிக்காங்க. கால் கிலோக்கு கொஞ்சம் மேலே, அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துகிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து சில்லி பவுடருங்க, வெறும் மிளகாத்தூள், ஊறுகாத்தூள், ஊறுகாய் பொடி எடுத்துகிட்டு இருக்கேன். இது இல்லைன்னா நீங்கள் சிகப்பு மிளகாவை லைட்டாக கொஞ்சம் இப்போ ஒரு பரட்டு பரட்டிட்டு அதை வந்து மிக்சியில் அரைச்சும் செய்யலாம். என்கிட்ட இந்த மிளகாத்தூள் இருந்ததுனால இதை அப்படியே யூஸ் பண்ண போகிறேன் நான். அடுத்தது வந்து எலுமிச்சம்பழம் ஒரு அரை. அடுத்தது மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி தேவையான அளவு உப்பு, ஊறுகாய் போடுறதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய். இவ்வளோதான் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. ரொம்ப சீக்கிரமாக இதை வந்து நம்ம போட்டு முடிச்சிடலாங்க. வாங்க எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இதில் இந்த மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி சும்மா ஒரு கால் ஸ்பூனு இதில் போடணும். அடுத்தது வந்து உப்பு, கல்லுப்பு. இந்த நெல்லிக்காய்க்கு மட்டும் கொஞ்சமாக போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது இருக்கு இல்லைங்களா, லெமன். லெமனில் வந்து ஒரு பாதி லெமன் இதில் புழியணுங்க. லெமன் வந்து பாதி லெமன் இதில் எப்படி புழிஞ்சிடணும். புழிஞ்சிட்டு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா பாருங்க, இந்த நெல்லிக்காயில நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இட்லி வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த இட்லி வேக வைக்கிற பாத்திரத்துல வச்சு இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுக்கணுங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே கொடுக்கக்கூடாது, தண்ணியே இருக்கக்கூடாது. இதுல இப்படிதான் இந்த லெமன் தண்ணி, இந்த உப்பு தான் தண்ணி விட்டுக்கும். இதுல தண்ணி சேர்க்கவே கூடாது. தண்ணி இல்லாம இருந்தாதான் ரொம்ப நாள் வந்து கெடாம இருக்கும் ஊறுகாயெல்லாம். அதனால வந்து இது பாருங்க, இது இப்படி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுல வந்து நம்ம வந்து அந்த இட்லி கொப்பரையில இட்லி தட்டு இருக்கு இல்லையா, இந்த இட்லி தட்டுல இதை வந்து ஒரு நாலு நாளா வச்சு வேக வைக்கணும். எப்பவுமே வந்து மஞ்சள் பொடி எந்த ஒரு சமையல்லையும் வந்து மஞ்சள் பொடி கண்டிப்பா சேர்க்கணுங்க. மஞ்சள் பொடி சேர்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல புண்ணு இருந்தா ஆத்தும். அது வந்து கிருமி நாசினி மஞ்சள் தூள், மஞ்சள் பொடி. அதே மாதிரி வந்து ஆஹ் இது நெல்லிக்கனி பார்த்தீங்க அப்படின்னா ரத்தத்தை வந்து சுத்திகரிக்க செய்யுங்க. பிளட்ல வந்து இருக்கிற அந்த இதெல்லாம் கிருமி நாச கிருமியெல்லாம் வந்து அது வந்து எடுக்குமா, சுத்தம் செய்யுமா ரத்தத்தை. அதனால நெல்லிக்காய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து ஒரு மருந்து பொருள் தான் நெல்லிக்காய்ன்றது. நேரம் வேண்டாம், இது ஒரு தட்டு தான் அப்படின்றதுனால நான் இப்படியே வச்சுட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா போதும். வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இது நெல்லிக்காய் நெல்லிக்காய் வந்து வேக வச்சிருக்கோம். இன்னொரு சைடு வந்து அதுக்குள்ள இந்த கடுகு, வெந்தயம் இதெல்லாம் வந்து வறுத்துக்கணும். லைட்டா படபடன்னு இது பண்ணா போதும். இப்போ வந்து நம்ம ரெண்டையும் ஒன்னாவே போட்டுடலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுனால ரெண்டும் ஒன்னா போட்டாலே போதும். இந்த வெந்தயமும் கொஞ்சம் கலர் மாறும், நல்லா வாசனையா இருக்கும். ஊறுகாய் பார்த்தீங்கன்னா வெந்தய பொடி, கடுகு பொடி இதெல்லாம் போட்டோம்னா ரொம்ப வாசனையா இருக்கும். கடுகு வெந்தயம் போட்டால் ரொம்ப நாள் கெடாதுங்க. இது ஒரு காக்கா கிலோ போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம தண்ணி படாம நல்லா டைப் மூடியில போட்டு வச்சிங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு மேல இந்த ஊறுகாய் வரும்.
இன்னும் நிறைய நாள் கூட மொத்தமாக போட்டு வச்சுக்கிறவங்களும் ஆறு மாதம் கூட ஒரு கல்ச்சட்டியில் போட்டு வச்சுப்பாங்க. நம்மளுக்கு வந்து இந்த கிளைமேட் இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் அடிக்குதுன்னு தெரியாது. அந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் இந்த ஊறுகாய் ஐட்டம், இந்த வடை ஐட்டம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இங்க பாருங்க, இதெல்லாம் இந்த பார்த்தியா இப்படி வெடிச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து வெடி வெடிச்சிடும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சோம்னா போதும், ஃபுல்லாக எல்லாமே வெடிச்சிடுங்க. வெடிச்சதுக்கப்புறம் இதை ஆற வைக்கணும். ஆற வச்சு அதுக்கு நடுவில் அப்படியே உரிச்சோம்னா அழகாக கொட்டை நடுவில் இருக்கிற கொட்டை வந்துடும். உரிக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா எல்லா பழமுமே மோஸ்ட்லி வந்து வெடிச்சிருச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி வெடிச்சு வெடிச்சு இருக்கும்போது அது கொட்டையை நடுவுல இருந்து எடுக்கிறது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான். இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து ஏதாவது சுத்தியிலையோ இல்லை ஏதாவது நம்ம வந்து நறுக்கணும், அருவாமனையில் நறுக்கிறதும் கஷ்டம். வந்து பார்த்தீங்களா, ஈஸியாக அப்படியே வந்துடும். அதுவே வரும்போது அந்த கொட்டையை ஈஸியாக நம்ம அப்படியே எடுத்துட முடியும். அதுக்கு தான் ஆறட்டும், கொட்டையை எடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் இந்த பொடி வச்சோம் இல்லையா, இந்த வறுத்து வச்சோமே வெந்தயம் கடுகு ரெண்டும், அதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அதையும் போட்டிருக்கேன். அதோடு வந்து இந்த காரப்பொடி எடுத்து வச்சேன் பாருங்க, அதுவும் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூனுக்கு மேலே எடுத்து வச்சிருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்த நெல்லிக்காய்க்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் தேவைப்படும் காரப்பொடி, அது எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது வந்து இதுக்கு வந்து நெல்லிக்காய்க்கு மட்டும் உப்பு போட்டு இந்த காரத்துக்கு உப்பு போடணும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் உப்பு உப்பு போட்டால் தான் அது கொஞ்சம் மசியும் உங்களுக்கு, அதனால போட்டுக்கலாங்க. ஏன்னா நெல்லிக்கனி வந்து எப்பவுமே புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும் இது, அதனால பாருங்க அப்படியே அழகா வருது பாருங்க. இந்த கொட்டை மட்டும் தனியாக வந்துடும். அப்படி அப்படி நாலு எழுதுற அது தொடும்போதே பிரியும். ஈஸி தான் எடுக்கிறது. இல்லை அப்படின்னா நம்ம வந்து அருவாமனையில் நறுக்கி எடுக்கணும். அருவாமனையில் ஒன்று ஒன்று நறுக்கிறதா இருந்தால் எவ்வளோ கஷ்டம் தெரிஞ்சுக்கோங்க. கத்தியால் கட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொட்டையும் வந்து உங்களுக்கு வந்து நசுங்கும். நீங்கள் சுத்திலால் நசுக்கினாலும் அந்த கொட்டையும் நசுங்கி இதோட இருக்கும். அதனால அதெல்லாம் ஒரு பிரச்சனை. அதுக்கு தான் இந்த மாதிரி ஆவியில வச்சு எடுத்தோம்னா ஈஸி. இது பாருங்க, இந்த எடுத்து பாருங்க, ஃபுல்லாக முடிச்சுட்டு காமிக்கிறேன். இதை போடலாம். அருநெல்லிக்காவிலையும் போடலாங்க. பட் ஆனால் அருநெல்லிக்காவோட இதுதான் வந்து ரொம்ப டேஸ்ட்டு. இது வந்து போடுறதும் ரொம்ப ஈஸி நமக்கு. அது அருநெல்லிக்காய் போடுறது ஈஸி, பட் ஆனால் ரொம்ப நாள் வருமானம் வராது. ஆனால் இது உடம்புக்கு இது ரொம்ப நல்லது. இந்த பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, இப்போ போடுறோம் இல்லையா நம்ம, இது பெரிய நெல்லிக்காய் தான். இதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
வயசானவங்க எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்க குழந்தைங்களுக்கு இதுலேயே வந்து ஸ்வீட்டில் போட்டு வைக்கலாங்க. பாகு வச்சு ஊற்றி வைக்கணும். அதுவும் ஒரு நாள் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நெல்லிக்காவில் இந்த பாகுல ஊற வச்சு சாப்பிட்றது. நெல்லிக்காவை வந்து தேன் நிறைய ஊற வச்சு தேன் போட்டு அதில் வந்து சக்கரை பாகு வச்சு ஊற்றி தேனில் தேன் போட்டு அதை ஊற வச்சு சாப்பிடலாம். எலுமிச்சை லெமன் புழிஞ்சு லைட்டாக கொஞ்சம் உப்பு தேன் அப்படியே ஊற வச்சுட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாள் முழுசாக வெள்ளிக்காய் நெல்லிக்காவை அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடணும். அப்பப்போ குளிக்க மட்டும் விட்டுக்கணும். விட்டுட்டிங்கன்னா அதை வந்து நல்லா ஊறிடுங்க. ஊறினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லது இது உடம்புக்கு. பாருங்க, இப்போ இதை நம்ம போட்டோம். இந்த நெல்லிக்காவை போட்டுட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதும். ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டுக்கலாம். நம்ம தான் இந்த ஒரு பச்சை வாடை இல்லாமல் நல்லா இருக்கும். ஊற ஊறவே இது ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்குங்க. முதல்ல கொஞ்சம் உப்பு புளிப்பு இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் நாலு படம் நாலு படம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட் ஆயிடும். நல்லா வதக்கணும். வதங்கின உடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வதங்கிடுத்து. இப்படி நெல்லிக்காவை தொட்டோம்னா சுடுறது இது இருந்தாலும் உங்களுக்கோசரம் நான் இது இது பண்ணி காட்டுறேன். நெல்லிக்காய் அப்படி தொட்டோம்னா நல்லா அமுங்கும். அது ஆ நல்லா வாசனை கம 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 நல்லா இருக்குங்க. இப்போ என்ன பண்ணணும், நம்ம இந்த காரப்பொடி இருக்கு இல்லைங்களா, இந்த அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லிம்ல வச்சுக்கணும். இந்த காரப்பொடி எல்லாத்தையும் அப்படியே கொட்டிடணும். இல்லை மிக்சியில போட்டு வெந்தயம் கடுகு எல்லாத்தையும் இழுப்ப செட்டில் ஒரு பருட்டு பருட்டி உப்பு கொஞ்சம் போட்டு இது எல்லாத்தையும் இதில் போட்டு மிக்சியில பொடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் போடணும் சரிங்களா. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். உப்பு காரம் எல்லாம் இந்த குவான்டிட்டிக்கு இது கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து மூணு படி நாலு படி போட்டீங்க அப்படின்னா இப்போ ஒரு படிக்கு வந்து ஒரு பிடிச்ச படி உப்பு கணக்குங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பிடிச்ச நிறைய போடுறவங்களுக்கு சொல்றேன், ஒரு படிக்கு ஒரு பிடிச்சபடி உப்பு கணக்கு. எப்படியும் நூறு கிராம் ஆகுது. இதுக்கு ஒரு ஐம்பது கிராம் கூட கம்மி, கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன் காரம். ஒரு நூறு கிராமாவது தேவைப்படும் அதுக்கு காரம் ஒரு படிக்கு. ஓகே, அப்படியே எண்ணெய் ததும்பி மேலே வருது பாருங்க. மேலே வரும்போது இதை அப்படியே ஆஃப் பண்ணிக்கணும். நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இப்போ வந்து இதில் பெருங்காயங்க. பெருங்காயம் வந்து நிறைய போடணும். கட்டி பெருங்காயம் இருந்தால் இன்னும் நல்லது. என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை, காலி ஆயிடுச்சு, வாங்கிட்டு வரணும் போய். அதனால வந்து தூள் பெருங்காயமே நான் போட்டிருக்கேன். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு இது போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இது வெல்லங்க, ஒரே ஒரு சின்ன கட்டி வெல்லம். இது பாருங்க, இது எதுக்கு போடுறது அப்படின்னா சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம்னு வச்சுக்கோங்களேன். நான் கையில் எடுத்துருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, மற்ற ஊறுகாய்க்கு போடுறோமோ இல்லையோ, இதுக்கு போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. மற்ற ஊறுகாய்க்கெல்லாம் எங்கள் வீட்டில் வெல்லம் போட மாட்டேன். இதுக்கு ஏன் வெல்லம் போடுறேன் அப்படின்னா உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து ஒன்றா ஒரே பேலன்ஸ் பண்ணிக்குமா அந்த வெல்லம் போட்டோம்னா. அதனால இதில் கொஞ்சம் லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவு தான் வெல்லம், அதுக்கு மேலே கிடையாது. போட்டு நல்லா ஒரு இதில் மூடி வச்சிருந்தோங்க. இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர் டைட்டான ஏதாவது ஒரு ஃபுட் சேவர் பாக்ஸோ இல்லை இங்கே கிளாஸ் பாட்டில்லையோ அப்புறம் வந்து ஜாடியிலையோ எதுலையோ வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். தண்ணி படவே கூடாதுங்க. தண்ணி படாமல் இருந்தால் ரொம்ப நாள் இதை பாதுகாத்து வச்சுக்கலாம் நம்ம. ஓகேங்களா? இது ஒரு தடவை நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடிங்க. இது ஒரு தடவை ரீகால் சொல்லிடுறேன் நான். என்ன அப்படின்னா, நெல்லிக்காவை நல்லா அலம்பி ஈரம் இல்லாமல் துணியால் தொடச்சிட்டு இதில் வச்சு இட்லி வேக வைக்கிறோங்க இல்லைங்களா, அந்த தட்டில் வச்சு ஆவியில் வச்சு எடுக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா அது அப்படியே வெடிச்சுக்கும். வெடிச்ச உடனே அது உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த நெல்லிக்காவை இந்த கடுகு ரெண்டு வெந்தயம் அதை தாளிச்சுக்கணும். தாளித்து இந்த நெல்லிக்காவை அதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து தொட்டா அப்படியே அப்படியே அமுங்குற மாதிரி ஆகிடும். ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து ரெண்டே ஒரே ஒரு ஸ்பூனு கடுகு ரெண்டு வெந்தயம் இதை வந்து வறுத்து வச்சுட்டு அதோட கார காரப்பொடியும் சேர்த்து கொஞ்சம் உப்பு, ஏற்கனவே நெல்லிக்காவிலே வந்து உப்பு, மஞ்சப்பொடி, எள்ளு, லெமன் ஒரு அரை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஆவியில் வைக்கிறோம் நம்ம. அப்படி ஆவியில் வச்சு எடுத்து எடுத்ததுக்கப்புறம் திரும்ப வந்து நெல்லிக்காய்க்கு மட்டும்தான் உப்பு இருக்கிறதுல இந்த காரத்துக்கு உப்பு இல்லாததுனால இந்த அரைக்கும் போது இந்த கடுகு வெந்தயமும் அரைக்கிறோம் இல்லையா, அதோட இந்த காரப்பொடியும் சேர்த்து, காரப்பொடி கிட்டத்தட்ட இதுக்கு நான் வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு இருக்கேன், ஒரு அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால வந்து ஒரு ஐம்பது கிராம் தான் காரப்பொடி போட்டிருக்கேன் இதில்.
அந்த மிளகாத்தூள், அதுக்கு வந்து தகுந்த உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வந்து மிக்சியில் வச்சு அரைச்சிட்டு அந்த காரம் அதை அதில் கொட்டிடணுங்க. கொட்டி நல்லா கிளறிட்டு அந்த எண்ணெய் அப்படியே ததும்பி மேலே வரும். கிட்டத்தட்ட இதுக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நல்லெண்ணெய் விட்டால் கரெக்டாக இருக்குங்க இந்த குவான்டிட்டிக்கு. விட்டுட்டு இந்த இதை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டோம்னா எண்ணெய் நல்லா மேலே வதங்கி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு வெல்லம் ஒரு சின்ன கட்டி வெல்லம் அதில் நுணுக்கி ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா இந்த இனிப்பு, இந்த சாரி காரம், புளிப்பு, உப்பு இது எல்லாத்தையும் ஒன்றா காட்டும். அது ஒன்று கூட குறைய இருந்தால் கூட இந்த எண்ணெய் வெல்லம் போட்டால் அது கொஞ்சம் பேலன்ஸ்டு ஆகிடுமோ. அதுக்கோசரம் அதில் வெல்லம் போடுறது நெல்லிக்காய் ஊறுகாயில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் என்கிட்ட சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.